ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து பிடி அண்ட் பிஆர்டிக்கான பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு, ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சப்ஜெக்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா 4 சப்ஜெக்ட்டுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ செலக்டட் கேண்டிடேட்டுக்கெலாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள். செலக்டான கேண்டிடேட்டோட நெக்ஸ்ட்டு திங்கிங் என்னவாக இருக்குன்னா, எந்த ஸ்கூல் வந்து நமக்கு வந்து கிடைக்கும், எங்கே கிடைக்கும், எந்த டிஸ்ட்ரிக்டில் கிடைக்கும், அந்த மாதிரியான இதுதான் இருக்கும். அதே போல் வேக்கன்சி டீட்டெயில்ஸ் எல்லாமே எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு சில டவுட் இதெல்லாமே இருக்கும். ஆல்ரெடி நம்ம வந்து பிடிஎஸ் கவுன்சிலிங் நடக்கிறப்ப எந்தெந்த ஸ்கூலில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலிங்க்கு முன்னாடி இருந்த ஒரு வேக்கன்சி லிஸ்ட் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்டாஃபுக்கு ஒரு சில சப்ஜெக்டை தவிர மற்ற எல்லாத்துக்குமே முடிஞ்சிருச்சு. அதற்கான ஃபுல் டீட்டெயில்டு லிஸ்ட் வந்து நம்ம கிடச்சிச்சின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். இதற்கு முன்னாடி ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டாங்கன்னா அந்த எந்த டேர்னில் வந்து செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுப்பாங்க. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் வைஸாகவே போட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? டிஎஸ்சியா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்சியில் டிஎம்எஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. டிஎம்எஸ் அப்படின்னா மாடல் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன்னா கவர்மெண்ட்டில் நிறைய மாடல் ஸ்கூல் இதெல்லாமே இருக்குது. இதற்கு முன்னாடி நடக்கிறதுல எப்படி இருக்கணும் அப்படின்னா ரேங்க் வைஸாக கூப்பிட்டுட்டு அவங்கள வந்து எந்தெந்த ஸ்கூலில் வேக்கன்சி இருக்கோ ஃபஸ்ட் ரேங்க்கு அவங்களுக்கு எங்கே பிடிச்சிருக்கோ அந்த ஏரியா வந்து என்ன பண்ணிக்கலாம், சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து செகண்டு ஸ்டேட் வைஸாக இந்த மாதிரி நடக்கும். சரிங்களா? நாங்கள் பிஜிடிஆர்பியில் செலக்ட் ஆகிறப்ப அந்த மாதிரி தான் கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்துச்சு. தற்போதைய பார்த்தீங்கன்னா இவங்களே இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. இந்தந்த கேண்டிடேட்டு டிஎஸ்சியில் வராங்க ஸ்கூல் எஜுகேஷனு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை கார்பரேஷன் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. வெல்ஃபேர் ஸ்கூல் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கான கவுன்சிலிங் வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக கூப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்குது. மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு அந்த மாதிரி கூப்பிட்றதுக்காக தான் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? டிபார்ட்மெண்ட்டு கொடுத்துட்டு டிஎஸ்சியில் ஸ்கூல் எஜுகேஷனில் டிஎம்எஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. அதான் மாடல் ஸ்கூல் தனியாக, ஆதி திராவிட வெல்ஃபேர் ஸ்கூல் தனியாக கொடுத்துருக்காங்க. சென்னை கார்பரேஷன் இது வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கான கவுன்சிலிங் கால் இதெல்லாமே வரலாம். சரிங்களா? உங்களுக்கு வந்து எப்பயுமே ஃபோன் பண்ணி தகவல் சொல்லுவாங்க, இந்த டேட் அண்ட் டைமில் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட் இதெல்லாமே எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. எப்போ எங்கே நடந்தாலும் சரி. சரிங்களா? ஏற்கனவே நீங்கள் வந்து சிவிக்கு போன எடுத்துகிட்டு போன அந்த சர்டிஃபிகேட்லாம் இருக்குது தெரியுங்களா? அது எல்லாமே ஒரிஜினல்ஸ் எல்லாமே கேட்பாங்க. சிஓ ஆஃபீஸ் போனீங்கன்னா அது எல்லாமே கேட்பாங்க. நியூவாக ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்கூலுக்கு போனீங்கன்னா என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வெரிஃபிகேஷனில் சப்மிட் பண்ணீங்களோ அது எல்லாமே ரிட்டன் ஒரு ஒரு காப்பி கேட்பாங்க. சிஓ ஆஃபீஸ்லையும் கேட்பாங்க. ப்ளஸ் வந்து நமக்கு வந்து ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்கூல்லேயும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கேட்பாங்க. ஸோ பிடிக்கான வேக்கன்சி லிஸ்ட்டு வந்து கிடச்சிச்சின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். இங்கே சப்ஜெக்ட் வைஸாக சாரி டிபார்ட்மெண்ட் வைஸாக தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் நடக்குதா அப்படிங்கிற இதுவும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஏன்னா இங்கே இதற்கு முன்னாடி அந்த மாதிரி கொடுத்ததில்லை, ஓவராலாக கொடுத்துருவாங்க. பிஜிக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வெல்ஃபேர் ஸ்கூலுக்கு வந்து தனியாக என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸாகவே தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ கவுன்சிலிங் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆன பிறகு நம்ம வந்து பார்ப்போம். ஏன்னா ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு இப்போ வந்து ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நமக்கு வேக்கன்சி டீட்டெயில்ஸ் வந்து கிடைச்சாலும் நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். நிறைய வாட்ஸ்அப் குரூப்லாம் பார்த்திங்கன்னா அது வந்து ஷேர் ஆகும். நீங்களும் நேரடியாக வந்து என்ன பண்ணலாம், பார்க்கலாம். நமக்கு பிடிஎஃப் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் இது எல்லாமே கொடுப்போம். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.